கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். சங்கீதம் 50:23 இப்படி சொல்லுகிறது: ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆசாப் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவனுடைய மனுஷன் இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். தோத்திர பலி இடுகிறவன். தோத்திர பலி என்றால் சும்மா இருக்கும் பொழுதெல்லாம் பலி செலுத்துதல், எங்கு 1000 பலி செலுத்துதல் அப்படிலாம் ஒரு வசனங்க வார்த்தைகள் இப்போ தான் இருக்குது. அதை மட்டும் மனப்பாடமா சொல்வது அல்ல. ஆண்டவர் அவருக்கு முன்பதாக அவர் செய்த காரியங்களை எல்லாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் நன்றி தெரிவிப்பது. இப்படி சொல்லிட்டு அவர் சொல்றார் பாருங்க, தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு. தன் வழியை, தன் வழினா இப்ப நாம எங்க போறோம் நமக்கு தெரியும், என்ன செய்ய போறோம் நமக்கு தெரியும், என்ன சிந்திக்கிறோம் அது நமக்கு தெரியும். நான் இதை செஞ்சா அவன் பாதிக்கப்படுவான், அதனால அதை செய்வேன். இவன் எனக்கு விரோதமா இப்படி வந்தான், அதனால நான் அவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். இப்படி யோசிக்கிற எல்லாமே எனக்கு தெரியும். இப்ப ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? தன் வழி, என்னுடைய எண்ணம், என்னுடைய சிந்தை எல்லாமே அதை செவ்வைப்படுத்துகிற, சரிப்படுத்துகிற, ஒழுங்கும் கிரமமாய் செயல்படுத்தக்கூடிய காரியங்கள் நமக்குள்ளே இருக்கும் என்றால் ஆண்டவருடைய ரட்சிப்பை நமக்கு வரும். அவருடைய ரட்சிப்பு என்றால் அவருடைய பாதுகாப்பு, அவருடைய விடுதலை நமக்கு உண்டாகும், தன்னால வரும். அப்ப ஆண்டவரே, நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறது ஒரு பக்கம், அது கர்த்தரை மகிமைப்படுத்துறோம். என் வழி, தன் வழியை நான் செவ்வைப்படுத்தணும். இப்படி செவ்வைப்படுத்தினாலே போதும், அவருடைய பாதுகாப்பு நமக்கு தானா வந்துடும். நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய விடுதலை தானா வந்துடும். நம்முடைய கட்டுகள் அறுக்கப்படக்கூடிய தன்மை தானா நடக்கும். ஆண்டவரே, தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவன், நான் என்னுடைய வழியை செவ்வைப்படுத்தி வாழ எனக்கு கிருபை தாரும். நல்ல ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட அனுபவங்களை செய்து உம் மூலமாய் வரக்கூடிய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.